தமிழ்நாட்டில் திமுக தேர்தல் வாக்குறுதியின்படி மகளிர் உரிமை தொகை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து குடும்ப பெண்களுக்கும் தமிழ்நாடு அரசு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பயனாளிகளின் வங்கி கணக்கிலேயே நேரடியாக செலுத்துகிறது. வெற்றிகரமாக செயல்படுத்தப்படும் இந்த திட்டத்தில் தற்போது வரை ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் பயன்பெற்று வருகின்றனர். இன்னும் ஒரு கோடிக்கும் அதிகமான பெண்கள் மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, மகளிர் உரிமை தொகை பெற்று வரும் பெண்களில் சிலர் நடைமுறை சிக்கல்களை சந்தித்து வருகின்றனர். அதாவது மகளிர் உரிமை தொகை மாதந்தோறும் பெறும் பெண்களில் சிலருக்கு திடீரென பணம் வந்ததாக மெசேஜ் மட்டும் வந்து பணம் வரவில்லை என்ற புகார் அவ்வப்போது எழுகிறது. இதற்கு தமிழ்நாடு அரசே உரிய அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. மகளிர் உரிமை தொகை வரவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். மகளிர் உரிமை தொகை மாதந்தோறும் பெறும் பெண்கள் திடீரென மகளிர் உரிமை தொகை வங்கி கணக்குக்கு வரவில்லை என்றால் உடனடியாக உங்களின் வங்கி கிளைக்கு நேரடியாக செல்ல வேண்டும். அங்கு வங்கி கணக்குக்கு மகளிர் உரிமை தொகை செலுத்தப்பட்டதாக வந்த குறுஞ்செய்தியை வங்கி அலுவலர்களிடம் காட்ட வேண்டும். உடனடியாக அவர்கள் உங்கள் வங்கி கணக்கில் ஏன் பணம் இன்னும் வரவு வைக்கப்படவில்லை என்பதற்கான காரணத்தை தெரிவிப்பார்கள். அதன் அடிப்படையில் உங்கள் பக்கம் ஏதேனும் கூடுதல் ஆவணம் கொடுக்க வேண்டியிருந்தால் அதனை கொடுத்து மகளிர் உரிமை தொகையை பெற்றுக்கொள்ளலாம். மகளிர் உரிமை தொகை வராமல் இருப்பதற்கான காரணம் என்னவென்பதையும் பார்த்து விடுவோம். நீங்கள் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பத்திற்காக கொடுத்த ஆவணங்களில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் உங்களுக்கு பணம் வராது. அதாவது அல்லது ஆவணங்கள் மாற்றி கொடுக்கப்பட்டிருந்தால் அல்லது கொடுக்கப்படாமல் இருந்தாலும் இந்த உரிமை தொகை வராது. நீங்கள் கட்டாயம் ஆதார் அட்டை கொடுத்திருக்க வேண்டும். அந்த ஆதார் அட்டை வங்கி கணக்கு எண்ணுடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். இதனை ஒரு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். மேலும் புதிய விண்ணப்பதாரர்கள் கவனத்திற்கு, மகளிர் உரிமை தொகைக்கு புதியதாக விண்ணப்பித்தவர்கள் ஆன்லைன் வழியாக தங்களின் விண்ணப்ப நிலையை அறிந்து கொள்ளுங்கள். உங்களின் விண்ணப்பம் பரிசீலனையில் இருக்கும்போது உரிமை தொகை வரவு வைக்கப்படாது. விண்ணப்பம் ஏற்கப்பட்டால் மட்டுமே மகளிர் உரிமை தொகை வங்கி கணக்குக்கு வரும். ஒருவேளை உங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தால் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட தேதியிலிருந்து முப்பது நாட்களுக்குள் நீங்கள் தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர் என்பதற்கான ஆதாரங்களை இணைத்து இ சேவை மையம் மூலம் வருவாய் கோட்ட அலுவலருக்கு மேல்முறையீடு செய்ய வேண்டும். மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் ஏற்கப்பட்டது அல்லது நிராகரிக்கப்பட்டது என்ற தகவல் விண்ணப்பதாரரின் அதிகாரப்பூர்வ மொபைல் எண்ணுக்கு குறுஞ்செய்தி மூலம் தெரிவிக்கப்படும். மெசேஜ் வரவில்லை என்றால் ஆதார் கார்டு வங்கி கணக்குக்கு எந்த மொபைல் எண்ணை கொடுத்திருக்கிறீர்கள் என்பதை சரிபார்க்கவும்.